அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூ நூற்றி பத்து அடிக்கு பக்கம் வருங்க. மொத்தம் தொண்ணூறு சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. இது காட்டுக்காரக்கிட்டே இருக்குங்காட்டி சும்மா ஓட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி உழவு ஓட்டுனா பூமி அருமையாக இருக்குங்க. செம்மண் பூமிங்க. பாருங்க, பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க சுற்றியும். நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. நம்ம இதை வாங்கி தோப்பு பண்ணலாங்க, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதான் தொண்ணூறு சென்ட் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.